இன்றைய தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவில் விமான விபத்து, இருவர் பலி. கனடாவில் வீட்டு வாடகை குறித்து வெளியான தகவல். பால்மா விலைகள் தொடர்பில் சற்று முன்னர் வெளியான அறிவிப்பு. வவுனியா பல்கலைக்கழக பெண்கள் விடுதியில் உள்ளாடையுடன் நுழைந்த நபரால் பரபரப்பு. தீவிரமடையும் போர்நிலை, சீனாவுக்கு பயணம் செய்துள்ள அமெரிக்க ராஜாங்க அமைச்சர். அமெரிக்காவின் அலாஸ்கா பிராந்தியத்தில் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியதில் இருவர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஃபேர்பேங்க்ஸ் விமான நிலையத்தில் இருந்து கிளம்பிய டக்ளஸ் C-54 sky master எனும் விமானம் பயணத்தை ஆரம்பித்து சுமார் 11 கிலோமீட்டர் தூரம் வரை சென்ற நிலையில் அலாஸ்காவில் டனானா நதியில் விழுந்து நொறுங்கியுள்ளது. இதனை அடுத்து நதியின் கரையில் ஒரு செங்குத்தான மலையில் விமானம் சரிந்து தீப்பிடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் இருவர் பலியானதாகவும் உயிர் பிழைத்தவர்கள் யாரும் கிடைக்கவில்லை என்றும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். இவ்விபத்து சம்பவம் குறித்து தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு சபையின் அலாஸ்கா பிராந்திய அலுவலகத்தின் தலைவரான கிளின் ஜான்சன் கூறுகையில், விமானம் புறப்பட்டு விபத்திற்குள்ளான நேரத்தில் என்ன நடந்தது என்பது தெளிவாக தெரியவில்லை. ஆனால் டவர் ஆபரேட்டர் ஒரு பாரிய புகை மண்டலத்தை கண்டார் என கூறியுள்ளார். கனடாவில் புலம்பெயர்ந்தோர் அதிகமாக வசிக்கும் பிரதான நகரங்களில் ஒன்றான டொரண்டோவில் வாடகை குடியிருப்பாளர்களுக்கு வீட்டு வாடகை தொகை தொடர்ச்சியாக மூன்றாவது மாதமாகவும் வீழ்ச்சியடைந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த மாதத்தில் வாடகை தொகையானது கடந்த மாதத்தை விடவும் 0.7% குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி இந்த மாதத்தில் சராசரி வாடகை தொகையானது $2,782 பதிவாகியுள்ளதோடு கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் முதலே வாடகை தொகையில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. எவ்வாறெனினும் கனடாவில் வாடகை தொகை மிகவும் அதிகமான நகரங்களில் ஒன்றாக டொரண்டோ திகழ்கின்றது. இந்நிலையில் டொரண்டோவில் ஒரு படுக்கை அறையினை கொண்ட வீடு ஒன்றின் சராசரி வாடகை தொகை $2,489 எனவும், இரண்டு படுக்கை அறைகளை கொண்ட வீடு ஒன்றின் சராசரி வாடகை தொகை $3,270 எனவும், மூன்று படுக்கை அறைகளை கொண்ட வீடு ஒன்றின் சராசரி வாடகை தொகை 3,728 எனவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலை இன்று முதல் குறைக்கப்பட உள்ளதாக பால்மா இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவிக்கின்றது. இதன்படி 1 கிலோகிராம் பால்மா பாக்கெட்டின் விலை 250 ரூபாவினால் குறைக்கப்பட உள்ளது. மேலும் 400 கிராம் பால்மா பாக்கெட்டின் விலை 100 ரூபாவினாலும் குறைக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா பல்கலைக்கழகத்தின் பெண்கள் விடுதியில் உள்ளாடையுடன் நபரொருவர் நுழைந்தமையால் மாணவிகள் மத்தியில் அச்சநிலை ஏற்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், பம்பை மடுவில் அமைந்துள்ள வவுனியா பல்கலைக்கழகத்தின் பெண்கள் விடுதியில் இரவு வேளையில் இனம் தெரியாத நபர் ஒருவர் உள்நுழைந்துள்ளார். இதனால் அங்கிருந்த மாணவியொருவர் அச்சமடைந்த நிலையில் கூக்குரல் இட்டுள்ளார். இதனை அடுத்து குறித்த நபர் தப்பிச் சென்றுள்ளார். இந்த சம்பவத்தால் அச்சமடைந்துள்ள மாணவிகள் விடுதியில் இருந்து முற்றாக வெளியேறியுள்ளனர். இதேவேளை உள்ளாடையுடன் உள்நுழைந்த நபர் தொடர்பாக கண்காணிப்பு கேமராக்களின் உதவியுடன் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் நேற்று சீனாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். உலக போர் பதற்ற நிலைக்கு மத்தியில் அவர் நேற்று ஷங்காய் நகரை சென்றடைந்துள்ளார். இந்த நிலையில் ஆண்டனி பிளிங்கன் இன்று பீஜிங்கில் முக்கிய கலந்துரையாடல் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கு இடையிலான இருதரப்பு ராஜதந்திர உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் அவரது இந்த பயணம் அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன், இஸ்ரேல் மற்றும் தாய்வான் உள்ளிட்ட நாடுகளுக்கு 95 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான இராணுவ உதவிகளை வழங்குவதற்கு அமெரிக்க செனட் சபை நேற்று ஒப்புதல் அளித்துள்ளது. அத்துடன் டிக்டாக் செயலியை தடை செய்வதற்கான சட்டமூலத்தையும் அமெரிக்கா நிறைவேற்றியுள்ளது. இவ்வாறான பின்னணியில் அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் சீனாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.